என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய ஆலய யோகா வணக்கம். என்னடா இது ஆலயம் என்று திடீரென்று ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறானே ஆறுமுகம் என்று பார்க்கிறீர்களா? தலைப்பே அது போலத்தான். உள்ளமே ஆலயம், அதாவது கோயில். உள்ளமே கோயில், உள் மனமே கடவுள். நீங்கள் ஆண்டவன் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, கடவுள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இறைவன் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, உள் மனம் இருக்கிறது அல்லவா, அந்த உள் மனம்தான் கடவுள். அந்த மனத்தில் தாங்கி கொள்ளக்கூடிய உள்ளம் ஆலயம், அதாவது கோயில். உள்ளமே கோயில், உள் மனமே கடவுள். நாங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, கோயில் வந்து தெருக்கு தெரு கட்டி வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் கோயிலுக்கு தானே போயிட்டு வராங்க, அந்த நம்பிக்கையில் தானே இருக்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக புரிகிறது. இதை நான் சொல்லவில்லை நண்பர்களே, தோழியர்களே, மாணவர்களே, சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் உள் இருக்கையில். இது நான் சொல்லவில்லை, சித்தர்கள் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு என்ன அர்த்தம்? அருமையாக புரிகிறார் போலத்தான் சொல்லியிருக்கிறார்கள் சித்தர்கள். நட்டக்கல்லை போய் கும்பிட்டுங்கிறீங்களடா, நான் சொல்லலை, அப்புறம் என்னடா இது இப்படி சொல்கிறாருன்னு சொல்லாதீங்க. சித்தர்கள் சொல்கிறாங்க, நட்டக்கல்லை போய் கும்பிட்டுங்கிறீங்களே, யார் உண்மையான கடவுள்? உண்மையான கடவுள் எங்கே இருக்கார் தெரியுமா? உன் மனதிற்குள் இருக்கிறார். அதுதான் சொல்கிறாங்க, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன், நாதன்னா கடவுள், உன் உள் இருக்கையில். உள்ளே உட்காந்துங்கிறார். இருக்கைன்றதுக்கு இன்னொரு அர்த்தங்குது, உட்கார்ந்து இருத்தல், அமர்ந்து இருத்தல் அப்படின்னு இருக்கை. நம்ம இருக்கையில் உட்காருவோம் இல்லையா, சேரில் நாற்காலியில், அதே மாதிரி கடவுள் நம்மளுடைய உள் மனசில் உட்காந்துட்டு இருக்கார் எப்பவுமே. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அதை மதிக்காமல், அந்த உள் மனசை மதிக்காமல் வெளியே போயிட்டு எங்கெங்கே கோயில் இருக்குது, எங்கெங்கே கடவுள் இருக்கிறாரு, எந்தெந்த சாமி எதுக்கு எதுக்கு பரிகாரம் பண்ணுறது, எந்தெந்த சாமிக்கு எந்தெந்த லஞ்சம் கொடுக்கறது, எந்தெந்த லஞ்சம் கொடுத்தா எப்படிப்பட்ட லஞ்சம் கொடுத்தா அவர் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து பெரியார் திட்டத்தை, அதாவது பெரியார் வந்து கடவுள் நம்பிக்கை வேணாம் அப்படிலாம் சொல்லி அவரை திட்டத்தை சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே கடவுளை அவமதிக்கிறவர்கள், அவமானப்படுத்துகிறவர்கள், ஏளனம் செய்பவர்கள், கிண்டல் செய்பவர்கள் யார் தெரியுமா தோழர்களே? கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி கோயில் கோயிலாக சென்று உண்டியலில் பணம் போட்டு லட்சக்கணக்கில் கட்டுக்கட்டாக பணத்தை கொட்டுகிறார்களே, அந்நிய செலாவணியாக ஆந்திராவில் போய் கொட்டுகிறார்கள். நம்ம தமிழ்நாட்டில் சம்பாதிச்சிட்டு பணத்தை ஆந்திராவில் எடுத்து போய் திருப்பதி கோயிலில் போயிட்டு லட்ச லட்சமாக போடுறாங்க. நம்ம மக்கள் கொடுத்த பணத்தை அங்கே எடுத்து போய் போடுறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எதனா கொடுத்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி போடுறாங்க. உடனே இந்த ஆறுமுகம் வந்து நாத்திகம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது நாத்திகம் அல்ல, நான் என்னுடைய அனுபவத்தில் கண்டெடுத்த முத்துக்கள். நான் அவர் சொல்கிறத கேட்கல, இவர் சொல்கிறத கேட்கல, என் மனசில் என்ன தோணுது அதுதான் சித்தர்கள் சொல்கிறாங்க. நம்ம மனசில் தான் கடவுள் இருக்கார். கடவுள், அதை திருப்பி படிங்க, உள் கடை, உள்ளே கிடக்கிறவர் தான் கடவுள் அப்படின்னு. இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு கதை தெரிஞ்சிருக்கும். ஒருத்தன் வெயிலில் ரொம்ப போயிட்டு இருக்கான், வேர்வையாக ஊற்றுது, தாங்க முடியல, கால் சுடுது. இந்த நேரத்தில் ஒரு மரம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு பார்க்குறான். அங்கே ஒரு மரம் இருக்குது, அருமையான மரம். போயிட்டு அந்த மரத்தில் போய் அடியில் உட்காரான். அப்படி நல்லா தென்றல் காற்று ரொம்ப சில்லுன்னு வருது. அந்த வெயிலினுடைய தாக்கம், வெப்பத்தினுடைய வீரியம் எல்லாம் குறைஞ்சி உடம்பு நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. உடனே நினச்சான், பா நல்லா இருக்குது உடம்பு, சரி சாப்பாடு இருந்தால் நல்லா இருக்குமே, பசி இருக்குதேன்னு நினச்சான். உடனே சாப்பாடு எதிர வந்துச்சு. உடனே நல்லா சாப்பிட்டுட்டான். உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு இல்லையா, தூக்கம் வருது அப்படின்னு நினச்சான். தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா உடம்பு பிடிச்சி விட்டா நடந்து வந்தெல்லாம் கால் வலிக்குது, அதனால் உடம்பை பிடிச்சி விடறதுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு யாராவது அழகான பெண்ணுங்க இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சான். உடனே ஒரு 4-5 பெண்கள் வந்தார்கள், மசாஜ் செய்தாங்க, ஆயுர்வேத மசாஜ் செய்தாங்க. அப்படியே பார்த்தான், நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது கட்டன் தரையாக இருக்குது, கட்டான் தரையாக இருக்குது, ஒரு கட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சான். உடனே கட்டில் வந்துடுச்சு. படுத்து தூங்கிட்டான். நல்ல தூக்கம், அருமையான தூக்கம், ஆழ்ந்த தூக்கம். எழுந்தான். எழுந்த உடனே நினச்சி பார்த்தான், ஆமாம் நம்ம நினச்சதெல்லாம் இங்கே நடக்குது, நம்ம காடு மாதிரி இருக்குது அந்த இடம், புலி வந்தால் என்ன ஆவறது அப்படின்னு நினச்சான். உடனே ஒரு புலி வந்துருச்சுங்க. அட்டுட்டா புலி வந்துருச்சே, சாப்பிட்டுட்டான்னா ஆவறது நம்மளை அப்படின்னு நினச்சான். உடனே புலி அவனை சாப்பிட்டுச்சு. இந்த மரத்தினுடைய பெயர் தான் கற்பக விருட்சம். இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த கதையை? கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கற்பக விருட்சம் மரத்தின் கீழே உட்கார்ந்து நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் அந்த கற்பக விருட்சத்துக்கு தெரியாது, கேட்டதை கொடுக்கும். இப்படி ஒரு மரம் இருந்ததா சான்றோர்கள் சொல்லி வச்சுருக்காங்களே, இப்போ எங்கே அந்த மரம் போச்சு அப்படின்னு விழிச்சிக்கின்னு இருக்காதீங்க. அந்த மரம்தான் உங்கள் உள் மனம்.
கற்பக விருட்சம் என்ற மரம்தான் உங்களுடைய உள் மனம், அதுதான் கடவுள். அந்த கடவுள்கிட்ட அந்த உள் மனசில் நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் மரமாக வளரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்கள் மாறுவீங்க. நான் பணக்காரனாக ஆக வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பணக்காரன் ஆகிடுவீங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நான் நிறைய பேருக்கு சேவை செய்யணும், நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லது பண்ணுவீங்க. இன்னொருத்தனுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே கெடுதலாக வந்து முடியும். ஏன்னு கேட்டால் கெடுதல் அப்படின்ற வார்த்தையை நல்லா பதிய வச்சுக்கோங்க உள் மனசு. அந்த கெடுதலை உங்களுக்கே திருப்பு பண்ணு. அதுக்கு தெரியாது, அது அப்பாவி சொன்னதை அப்படியே செய்யும். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்க நான் கொடுத்த தலைப்பு எப்பேற்பட்ட தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. கோயில் அப்படின்னா நம்ம உடம்பு, அந்த கோயிலுக்கு உள்ளே இருக்கிற உள்ளம் அது ஒரு கோயில். அந்த உள்ளத்தில் இருக்கிற மனசு அதுதான் கடவுள். ஆகவே அந்த கடவுளை நல்லா பராமரிங்க. அந்த மனசை அபிஷேகம் பண்ணி வெளியே போய் அபிஷேகம் பண்ணுறாங்களா, அதை நீங்கள் உள் உறுப்புகளுக்கு அந்த உள்ள இருக்கிற இடத்துல மனசை சுத்தமாக வச்சுக்கிங்க. அதுதான் முக்கியம். தூய்மையாக வைத்தல். அதை எப்படி குளிக்க வைக்கிறது அப்படின்னா தியானம் பண்ணுங்க, நல்ல எண்ணங்களை எண்ணுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. அப்போ நாமும் சேர்ந்து நல்லா இருப்போம். அந்த எல்லோருக்குள்ளே நாமும் இருக்கிறோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனது பெரியோர்கள், தாய்மார்கள், மாணவ மணிகள், பக்தர்கள், கடவுளை நம்பாதவர்கள், கடவுளை நம்புபவர்கள், அந்த மதம் இந்த மதம், எந்த ஜாதி அந்த ஜாதி என்று இல்லை. ஒவ்வொரு மனிதனின் உள்ளும் கடவுள் இருக்கிறார். ஆகவே தான் நம்ம தமிழ் பண்பாடு பார்த்த உடனே ஒருத்தரை பார்த்த உடனே வணக்கம் அப்படின்னு கும்பிட்றோம். கும்பிடும்போது இன்னொருத்தர்கிட்ட கடவுளை நாம் வணங்குறோம். நம்மளை அவங்க வணங்குறாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கடவுளை அவங்க வணங்குறாங்கன்னு அர்த்தம். இதனால தான் இந்த வணக்கம் அப்படின்றது வந்தது. இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே நம்முடைய மனதை சுத்தமாக வைத்திருப்போம். நம்முடைய மனதில் பாசிட்டிவ் திங்க்கு, அதாவது நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வோம். நாமும் நன்றாக இருப்போம், நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நன்றாக வாழ வைப்போம். இதை நன்றாக மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். உள்ளமே கோயில், உள் மனமே கடவுள். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். தற்காலிகமாக உங்களிடமிருந்து ஆறுமுகம் விடைபெறுகிறேன்.